எல்லோருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். We are what our thoughts are made of us. What he thinks he becomes என்கிறார் சுவாமி விவேகானந்தர். இந்த பொன்மொழியினை பலரும் கூறுவதை கேட்டிருக்கலாம். சமீபத்தில் மகாத்மா காந்தி இதை கூறியதை நாம் கேட்டிருக்கிறோம். மகாத்மா காந்தி இதை கூறுகிறார், உனது எண்ணங்கள் உன்னை உருவாக்குகின்றன. இதேபோல் தலாய் லாமா சொல்லியிருக்கலாம், பல பெரியவர்கள் சொல்லியிருக்கலாம். நாம் எதனால் உருகிறோம்? நமது எண்ணங்களால் உருவாக்குகிறோம். எண்ணங்கள் இல்லை என்றால் நாம் இல்லை. ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது எண்ணங்கள் இருப்பதில்லை, அப்பொழுது நாமும் இருப்பதில்லை. நாம் எப்பொழுது விழிக்கிறோமோ அப்பொழுது எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்கின்றன. இந்த பிரபஞ்சம் உருவாகிறது, நாமும் உருவாக்குகிறோம். எனவே நம்மை உருவாக்குவது எண்ணங்கள். நமது எண்ணங்கள் நம்மையும் நம்மை சுற்றியுள்ள இந்த பிரபஞ்சத்தையும் உருவாக்குகிறது. நம்ம எண்ணங்களை மாற்றினால் நாம் மாற முடியும். நீ இளைஞன் என்று உன்னை நினைத்துக் கொண்டால் நீ இளைஞன், நீ முதியோர் என்று நினைத்துக் கொண்டால் நீ முதியோர், நீ புத்திசாலி என்று உன்னை நினைத்துக் கொண்டால் நீ புத்திசாலி, நீ ஒரு முட்டாள் என்று உன்னை நினைத்துக் கொண்டால் நீ ஒரு முட்டாள், நீ ஒரு விஞ்ஞானி என்று நினைத்துக் கொண்டால் நீ ஒரு விஞ்ஞானி, நீ ஒரு விளையாட்டு வீரன் என்று நினைத்துக் கொண்டால் விளையாட்டு வீரன், நீ முதல் தரமான என்று நினைத்துக் கொண்டால் முதல் தரமானவன். நீ எப்படி உன்னை நினைத்துக்கிறாய் நீ அப்படியே மாறுகிறாய். ஏனென்றால் உனது உலகம் உன்னுள்ளே இருக்கிறது. உன்னுள்ளே நீ உன்னை எப்படி வேண்டுமானாலும் நீ உருவாக்கி கொள்ளலாம். உனது உலகம் உனது மனதில் இருக்கிறது. உனது மனதில் உன்னை நீ எப்படி வேண்டுமானாலும் உருவாக்கி கொள்ளலாம். இதையே தான் பல பெரியவர்கள் சொல்கிறார்கள். சுவாமி விவேகானந்தரும் இதையே சொல்கிறார். உன் எண்ணங்கள் உன்னை உருவாக்குகின்றன. உனது எண்ணங்களை மாற்றினால் நீயும் மாறலாம். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.